ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தில்லையாடி வள்ளியம்மை பற்றின தகவல் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் சேனலை பார்க்கல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தில்லையாடி வள்ளியம்மை பற்றின தகவல்கள் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். அவங்க பிறந்தது தென்னாப்பிரிக்காவில். இவர்களுடைய பெற்றோர் முனுசாமி மங்களம். பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு, இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. பதினாறு வருடங்கள் மட்டும்தான் வாழ்ந்தாலும் வரலாற்றில் ஒரு சிறந்த தனக்குன்னு ஒரு இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. இவங்களுடைய அறப்போராட்டம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் குடியேறின இந்தியர்களை அவங்க அனைவருக்கும் எதிராக ஒரு சட்டம் வந்து அங்கே இயற்றுனாங்க, திருமண சட்டம். அந்த சட்டத்துக்கு எதிராக காந்தியடிகள் வந்து அறப்போராட்டத்தில் அங்கே பங்கேற்றாரு. அந்த அறப்போராட்டத்தில் காந்தியோட உரையை கேட்டு சிறுமி வள்ளியம்மையின் மனதில் ஆழமாக பதிஞ்சிச்சு. காந்தியடிகளுடைய உரிமை முழக்கத்தினால கவரப்பட்ட வள்ளியம்மை அந்த அறப்போராட்டத்தில் முனைப்போடு பங்கேற்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் நாள் வால்கிரஸ்ட்ன்ற இடத்துல நடந்த அறப்போரில் வள்ளியம்மை அவங்க கைது செய்யப்பட்டாங்க. அவருக்கு தென்னாப்பிரிக்க நீதிமன்றம் மூன்று மாதம் கடுங்காவல் தண்டனை விதிச்சுது. இவங்களுடைய சிறை வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கல்லும் மண்ணும் கலந்த உணவு தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இவங்களுடைய உடல் நலம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. கடுமையான காய்ச்சலுக்கு உள்ளான அவங்களுக்கு மருத்துவம் எதுவுமே அளிக்கப்படலை. சிறைச்சாலையில் நோயோட உயிருக்கு போராடிய நிலையில தான் விடுதலை செய்யப்பட்டாங்க. சிறை சூழல்னால உடல் நலம் குன்றிய வள்ளியம்மையை பார்க்கறதுக்கு காந்தியடிகள் வந்திருக்காங்க. வள்ளியம்மையோடைய நிலையை கண்டு கண் கலங்கி நின்றுருக்காங்க. சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த நிலையிலையும் வள்ளியம்மை அவர்கள் இல்லை இல்லை, மீண்டும் சிறைக்கு செல்ல தயார், அதோடு இந்தியர்கள் நலனுக்காக எத்தகு இன்னல்களையும் ஏற்பேன், அதற்காக என் இன்னுயிரையும் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் வருடம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் நாள் அவங்களுடைய பதினாறாம் வயதில் மரணம் அடைஞ்சிட்டாங்க. காந்தியடிகளுடைய வள்ளியம்மை பற்றின கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சகோதரியோட மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்திருக்கு. மாதர்களுக்கு அணிகலன்களாக திகழும் துன்பத்தை தாங்கும் மன வலிமை, தன்மானம், நல்லொழுக்கம் இதுக்கு இலக்கணமாக அவங்க வள்ளியம்மை இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய தியாகம் வீண் போகாது, சத்தியத்திற்காக உயிர் நீத்த அவருடைய உருவம் என் கண்முன்னே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கை தான் அவருடைய ஆயுதம்னும் அவருடைய கருத்தை இந்தியன் ஒப்பீனியன் இதழில் எழுதியிருக்காரு காந்தியடிகள். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையினோட பேர் வந்து என்றைக்கும் நிலைத்து நிற்கும் என்று தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம்ன்ற நூலில் காந்தியடிகள் அவரை புகழ்ந்து பாராட்டி எழுதியிருக்காரு. அரசு இவங்களுடைய நினைவை போற்றி அஞ்சல் தலையும் அஞ்சல் உரையும் வெளியிட்டிருக்கு. சென்னை வண்டலூர் பூங்கால பிறந்த பெண் புலிக்குட்டிக்கு தமிழக முதல்வர் இவங்க நினைவாக வள்ளின்னு பெயரிட்டு அவருக்கு சிறப்பு செய்திருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தில்லையாடி வள்ளியம்மை பற்றின தகவல். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.